லவ் பேர்ட்ஸோட குஞ்சில் ஒரு குஞ்சு பானையை விட்டு வெளியே வந்துட்டான். பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கானா? பிக் ஆயிட்டான். குட்டிமா, கியூட் பேபி, கியூட் பேபி. பாருங்க, அப்படியே மேலே ஏறி ஏறி வர்றான். க்யூட்டாக இருக்கான். கியூட் செல்லம், குட்டிமா, கியூட் பேபி. இன்றைக்கி தான் வெளியவே வந்ததுனால இன்றைக்கி தான் இவனை தூக்கியிருக்கு. அதனால் அவன் அப்படியே பார்த்து பார்த்து மிரள்றான். இன்னும் ரெண்டு நாள் ஆனால் இப்படி தூக்குனா பறந்துடுவான். கியூட் செல்லம், குட்டி செல்லம், டெரிக்குட்டி, டெரிமா, டெரி செல்லம். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கான். கீழே இறங்கிட்டான். இப்போ தூக்கிட்டேன். இப்போ இவங்க இவங்களா ஃபுட்டை சாப்பிட்டுக்கிடுவாங்க. இன்னும் ரெண்டு குஞ்சு வெளியே வரல. இதுதான் நல்லா ரெக்க வளர்ந்துட்டனால ஃபஸ்ட்டு குஞ்சு. இவங்க மட்டும் வெளியே வந்துட்டாங்க. க்யூட்டாக இருக்காங்க. Cute baby. இது வந்து இப்போ தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. அதனால் ஓரளவு பாருங்கள் ரெக்கையெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் ஆணா பெண்ணான்னு இப்போ தெரியாது. அது இன்னும் டூ மந்த்ஸ் போனால் தான் தெரியும். கியூட் செல்லம், குட்டிமா, கியூட் பேபி. இதோட பேபியை வெளியே எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இருக்கணும் பறந்துருவான் இங்கே வெளியே வச்சுருந்தோம்னா. அப்புறம் யாருதாவது பிடிச்சிட்டு போயிருங்க.
குட்டிமா, கியூட் பேபி, கியூட் பேபி. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பார்த்தீங்களா? என்னடா வாய் வாய் திறக்கிற கியூட் செல்லாம்.